Kanchana 4 படத்துக்கான அப்டேட்டு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து படத்துலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியே லீக் ஆகிட்டு இருக்குது. அதுலேயும் மெயினாக வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக இந்த படத்தோட டாக்ஸும் சரி ஷூட்டிங்கும் சரி போயிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட்டை எதிர்பார்த்து எதிர்பார்த்து டயர்ட் ஆகிட்டாங்க. பட் எந்த ஒரு அப்டேட்டுமே நம்ம காஞ்சனா 4 சைட்லேருந்து வரல அப்படின்றது உண்மையான விஷயம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காஞ்சனா 4 படத்துக்கான அப்டேட் அப்படின்றது ஒரு செமையான அப்டேட்டாக இருக்கும். அதாவது காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பயங்கரமான ஹாரர் படம் மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் காமெடி எலமெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகி பண்ணியிருக்காரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 சாங் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 5 சாங்குக்கு அப்புறமா நம்ம RaghavaLawrence மாஸ்டர் அவர்கள் இப்போ வந்து பென்ஸ் படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் பென்ஸ் படத்தில் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. மறுபடியும் இந்த லொக்கேஷன்ஸ் அந்த பார்க்குற வேலையில் இருக்காங்க அந்த படத்தோட டீமு. ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீஜாயின் பண்ணுவார் ஷூட்டிங்கில். ஸோ அந்த ஷூட்டிங் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 85 நாள் இருக்குது அப்புறமா சொல்கிறாங்க காஞ்சனா 4 படத்தோட ஷூட்டிங். இது வரைக்குமே எடுத்தது எல்லாமே வந்து சாங்க்கான அந்த ஷெட்யூல் தான் அப்புறமா சொல்கிறாங்க. படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ஃபர்ஸ்ட் லுக் வரும் அப்புறமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து இப்போ நம்ம காஞ்சனா 4 படத்தோட அப்டேட்டுக்கு வெறித்தனமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் என் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.